இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் பிரவின் வந்துட்டு எல்லாரையும் நிற்க வச்சு ஸ்டாண்டர்டைஸ் அட்டென்ஷன் சொல்லிட்டு இருக்கிறாரு. எல்லாருமே சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா பிக் பாஸ் வந்துட்டு அவர் வந்து நெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காரு. பிரவின் மிலிட்ரி கேம்ப் மாதிரி எல்லாருக்கிட்டையும் நெயில் செக் பண்ணிவிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்காரு. இதை மட்டும் செக் பண்ண வேண்டாம், அவங்க பவுச் எல்லாம் கூட செக் பண்ணுங்க, அதாவது மைக் வச்சுருக்காங்க இல்லையா அதெல்லாம் கூட செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்ல உடனே பிரவின் நோண்டி நோண்டி தேடிட்டு இருக்காரு. எல்லார்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒன்று ஒரு இதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணுறாரு, யார்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ எடுத்துக்கிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வந்து மொத்தத்தையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. நம்ம கேப்டனுமே அவர்கிட்ட இருந்த பர்ஃப்யூமையும் சேர்த்து அவரும் எடுத்து மறைச்சி வச்சுருந்துருக்காரு, அதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வராரு. இதனால் செம்மையாக அஃபண்ட் ஆகிடுறாங்க. இது உங்களுக்கே நியாயமாக தெரியுதா, நீங்கள் மட்டும் இது மாதிரி பண்ணலாமான்னு மாறி மாறி வந்துட்டு ஒரு பக்கம் ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்குது. இந்த ஆர்கியூமெண்ட்டில் தான் நம்ம திவாகர் பயப்புள்ளியும் வந்துட்டு நீ ரொம்ப பார்ஷியாலிட்டியாக பண்ணுறப்பா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை, காலையில் வினோத்க்கு எனக்கும் சண்டை வந்தப்போ கூட இப்படியே தான் பண்ண நீ அப்படி இப்படின்னு அவர் ஒரு பக்கம் சண்டைக்கு நிற்க, இந்த பக்கம் பார்வதி ஒரு பக்கம் சண்டைக்கு நிற்க, அப்பாப்பா இவங்களுக்கு நடுவில் காலத்தை ஓட்டுறதுக்கு போதும் போதும் ஆயிடுதுடான்ற மாதிரி பிரவீனோட நிலமை இருந்துச்சுங்க. பாவம் பயப்புல வந்துட்டு எதுக்குடா கேப்டன் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுவாங்க. ஏன்னா இந்த பார்வதி எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எந்த வேலை சொன்னாலும் செய்ய மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டு தான் செய்வேன்ற மாதிரியும் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செம காண்டாக தான் இருக்குது. என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.